ஆறு குழந்தைகள் ஒன்றானதால் கந்தன். அக்னியும் வாயுவும் ஏந்தியதால் அக்னிபூ வாயுகுமாரன். கங்கையில் இட்டதால் காங்கேயன். சரவண பொய்கையில் தோன்றியதால் சரவணபவன். விசாக நட்சத்திரத்தில் உதித்ததால் விசாகன். கார்த்திகை மாதர் பாலூட்டியதால் கார்த்திகேயன். ஆறுமுகமானதால் சண்முகன். இளையோனாதலால் குமரன். விரும்பியவற்றை அருளுவதால் சுப்பிரமணியன். பக்தர்களின் இதய குகையில் இருப்பதால் குகன். தந்தைக்கு பிரணவ உபதேசம் செய்ததால் சிவகுருநாதன், தகப்பன் சாமி, சுவாமிநாதன். சிவ உமை பாலகனாதலால் சிவகுமாரன், சக்திபாலன், உமாகுமாரன். இவ்வாறு பல பெயர்கள் முருகனுக்கு. இந்த பெயர்களை துதித்து கார்த்திகை விசாக சஷ்டி விரதம் இருந்தால் பிள்ளை பேறில்லாதவருக்கு அந்த பாக்கியம் கிட்டும்.